நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். நிறைய தெய்வங்கள், நிறைய சுவாமிகள் இருக்கிறது. ஆனா தர்மத்தின் தவபுதல்வனாம் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்றாங்க. தர்மத்தை மனிதனுக்கு போதிப்பதற்காக அவதாரம் எடுத்தவர் இந்த சனி பகவான். அவருக்கு தர்மம் தான் தெரியும். யாராக இருந்தாலும், ராஜாவிலிருந்து சாதாரண ஏழை விவசாயியா இருந்தாலும் அவர் தர்மத்தை சார்ந்து அதனுடைய பலனை செய்யக்கூடியவர். இந்த சனி பகவான் என்னத்தை போதிக்கிறார்னா தர்மத்தை தான் போதிக்கிறார். நல மகாராஜாவை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப வசதி, அழகான மனைவி, நாடு நகரம், மக்கள் செல்வாக்கு எல்லாம் இருந்துச்சு. ஆனா தர்மத்தை மறந்து அவர் சூதாடிய காரணத்தினால எல்லாத்தையும் இழந்து காட்டுல போய் மனைவியையும் பிரிந்து இந்த சனி பகவானுடைய சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் திருநள்ளாறுக்கு வந்த பொழுது சனி பகவான் அவரை துரத்திக்கிட்டே வந்தார். திருநள்ளாறுல அப்படியே நின்றுட்டாரு. சனி பகவான் வெளியில வந்து இவர் நலமகாராஜா மட்டும் உள்ள வந்துட்டாரு. அந்த திருநள்ளாறுக்கு தர்பாரண்யேஸ்வரர் தான் பிரத்யட்ச தெய்வம் சிவபெருமான். அங்க தல விருட்சம்ன்றது தர்ப. அதனால சிவபெருமானை பார்த்தாரு, ஏம்பா நீ நின்னுட்ட பரவாயில்ல, நீயும் வா உள்ளுக்கு, உனக்கும் ஒரு இடம் இருக்கு அப்படின்னாரு. அங்க வந்து அமர்ந்தவர் தான் சனி பகவான். நலனுக்கு எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதுல இருந்து திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு நல மகாராஜா தன் இழந்த சொத்துக்களை எல்லாம் பெற்றார். அதனால சனி பகவான் மாதிரி ஒரு சிறந்த தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு தெய்வமே கிடையாது. அவருக்கு ரொம்ப விசேஷமானது இந்த சனி கவச ரட்சைன்னு சொல்லக்கூடியதுங்க. எப்படி கூட்டினாலும் 9 எண்ணு வரக்கூடியது. இதுல நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்டு தம் நமாமி சனீஸ்வரம். அதன் பிறகு காகத்வஜாய வித்மிக கட்க அஸ்தாய திமிக தன்னோ மந்த பிரஜோதியாது அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை எழுதி இது சாட்சாத்து திருநள்ளாறுலேயே பூஜிக்கப்பட்டதுங்க. நம்ம ஒரு சில வருடங்களுக்கு முன்னால பல ஆயிரக்கணக்கான இந்த எந்திரங்களை செய்து திருநள்ளாறுல இருக்கக்கூடிய ராஜா பட்டர் மூலமாக மிக பிரம்மாண்டமான ஹோமம் 3 தடவை அங்கே நடந்திருக்கிறதுங்க. மிக பிரம்மாண்டமான ஹோமம் ஒவ்வொரு வருஷமும் செய்து இந்த ரட்சைகளை கொண்டு வந்து சனி கவச ரட்சையாக கொடுக்குறோம். இந்த சனி கவச ரட்சையை எப்போதும் பெருமாளுடைய சுதர்சன ரட்சையோடு சேர்ந்து அணிந்து கொள்றது ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி காலகட்டத்தில் மிக சிறந்த பலனை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொய்வு நிலைகளுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இதை அணிந்து விட்டு எது வேணாலும் செய்யலாம்னு நினைக்காதீங்க. தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களை சனி பகவான் உரசி பார்க்கறதே கிடையாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் இந்த சனி பகவான். அவர் மாதிரி தர்மத்தை இந்த உலகத்துக்கு போதித்தவர்கள் யாருமே கிடையாது. மனிதர்கள்ல இருந்து தெய்வங்கள் வரைக்கும் அவர் ரொம்ப அற்புதத்தை செய்யக்கூடியவர், ரொம்ப தர்மம் நிறைந்தவர், ரொம்ப அன்பு நிறைந்தவர் இந்த சனி பகவான்.